தேவர்சோலை–பாலம்வயலில் புலியால் கிலி! நான்கு ஆடுகள் பலி – மாட்டை வேட்டையாடிய காட்சிகள் வெளியானதால் கிராமங்களில் பெரும் பரபரப்பு நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள தேவர்சோலை–பாலம்வயல் பகுதியில் நேற்று இரவு புலி தாக்குதல் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிராமத்தில் மேய்ச்சலுக்காக விடப்பட்டிருந்த நான்கு ஆடுகள் புலியின் தாக்குதலில் பலியாகியுள்ளன. அதோடு, பகல் நேரத்திலேயே ஒரு மாடு புலியின் வேட்டையாடுதலுக்கு இரையாகி உள்ளது. காலை எழுந்த கிராம மக்கள் சித்ரவதையான நிலையில் கிடந்த ஆடுகளின் உடல்களை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்த வனத்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வுகள் மேற்கொண்டனர். விலங்குகள் உயிரிழந்த இடங்களில் புலியின் கால் தடங்கள், நகக்குத்துகள் தெளிவாக கண்டறியப்பட்டன. இதனிடையே கிராம மக்கள் தங்கள் உயிர் பாதுகாப்புக்கும், கால்நடைகள் பாதுகாப்புக்கும் சிறப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மக்களின் அச்சம் அதிகரித்து வரும் நிலையில் வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது, இரவு நேர ரோந்து நடவடிக்கை மேற்கொள்வது, புலியை பிடிக்கும் கூண்டு அமைப்பது மற்றும் மக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பு வழங்குவது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் எதிர்பார்க்கின்றனர். புலி அடிக்கடி தாக்கும் சூழலில் எங்கள் குழந்தைகளையும், பெண்களையும் வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு செல்ல முடியவில்லை. நிரந்தர தீர்வாக புலியை பாதுகாப்பான வன வாழ்விடம் கொண்டு செல்ல வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.